கலந்து கொள்ளும் தமிழ் அறிஞர்களுக்கு மதிப்பெண் வழங்கப்படும். 3 பேரை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அதில் வந்து பேச்சினுடைய தொடக்கம், இந்த சாதனை என்ற தலைப்பில் தான் அவங்க பேசணும். அந்த பேச்சின் தொடக்கத்திற்கு 10 மதிப்பெண். மொழியின் சரளத்தன்மை, அவங்க எந்த அளவுக்கு அந்த பேச்சுடைய சரளத்தன்மை இருக்குது அதற்கு 10 மதிப்பெண். தலைப்புக்கு ஏற்றவாறு கருத்து கூறுவதற்கு 20 மதிப்பெண். சாதனை என்ற தலைப்புக்கு ஏற்றவாறு கருத்து கூறணும். பேச்சின் முடிவு 3 to 5 நிமிடத்துக்குள்ளே பேசி முடிக்கணும். அந்த மாதிரி டைம் அதிகமாச்சுன்னா 10 மார்க் குறைக்குவோம். அந்த டைமுக்குள்ளே முடித்தாங்கன்னா 10 மார்க். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 50 மதிப்பெண். பேச்சின் முடிவு 3 to 5 நிமிடத்துக்குள் முடிப்பவர்களுக்கு 10 மதிப்பெண் வழங்கப்படும். 3 to 5 நிமிடத்திற்கு மேலே சென்றார்கள்னா மொத்த மதிப்பெண்ணில் 10 குறைவோம். ஸோ அதனால் வந்து மொத்த மதிப்பெண் 50. இந்த மதிப்பெண் முதல் 3 இடம் பெறுபவர்களுக்கு விருது வழங்கப்படும். இந்த பேச்சரங்க மேடையை கீதா தயாளன் அம்மையாரிடம் ஒப்படைக்கிறோம்.